ஹலோ, நான் இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறேன். Fortune telling Princess மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன். இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கலாம்டா, கண்டிப்பாக போய் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பா அவங்களுக்கு இந்த எபிசோட் புரியும் நண்பா, வாங்க அதுக்குள்ளே போவோம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. அப்போ கமலியை சொல்கிறா, நான் இன்னும் பார்ட்டி நடந்துட்டுருக்கின்றாங்க. அப்போ அவ சொல்கிறா, நான் பார்ட்டிலெல்லாம் கலந்துக்கல, ஏண்டு கேட்கவும் எனக்கு அவன்ற மூஞ்ச பார்க்கவே விருப்பம் இல்லை அப்படின்றா. இப்போ தம்பி பையில ஒரு மாதிரி மூஞ்ச பார்த்து போட்டு, நான் குறைஞ்சபட்சம் போய் என் மூஞ்சையும் காட்டிட்டு வர போகிறேன் பார்ட்டியிலன்றா. அப்போ அவ சரி பண்ண, நான் போய்த்து தூங்க போகிறேன், ரொம்ப டயர்டாக இருக்கேன்றா. அவன்கிட்ட மூஞ்ச பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றா. எங்கடா லுட்வீல் வந்து அவ கொண்டிப்பாங்க, இதயத்தில் குத்தி அவளோட தலையை ரெண்டாக வெட்டி கொண்டிப்பாங்க. அதை நினைச்சு பார்க்குற அவன் கோவக்காரன். அப்படியே கட் பண்ணால் இங்கே பூந்தோட்டத்தில் காட்டுறாங்க. நல்ல மழை பெஞ்சிக்கும் போல், பூவெல்லாம் சும்மா அழகாக மென்மையாக இருக்கு அப்படின்னு நினச்சி போட்டு அவன் நினச்சி பார்க்குறா. டியூக் சர்ஃபல், அதாவது எங்கள் அப்பாவோட மனசை கொஞ்சம் இடம் பிடிச்சிட்டே இருந்தாங்களே, நான் உயிர் தப்பிடலுங்கன்னு நினச்சி பார்க்குறாவோ. அப்போ நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கே, ஹீரோயின் பின்னால் யாரும் வாராமே இருக்கி வந்து கால் தடுக்கிப்பட்டு அந்த சத்தத்தை வச்சு ஹீரோயின் திரும்பி பார்க்குறா. யாருண்டு அழகாக திரும்பி பார்த்தா அவக்கு அதிர்ச்சி, இவனாண்டு பார்த்தா அங்கே இவன் நிற்கிறான். நம்ம ஹீரோயினோட அண்ணங்காரன் நின்றுக்கிட்டு என்ன செய்கிறாண்டு கேட்கவும் அவள் சும்மா அப்படி பூ பறிக்க வந்தேன், அவரை எதுவும் நான் தொந்தரவு செய்யலையே, அப்போ ஏதாச்சும் சமாளி போட்டு ஸ்மைல் ஒன்று போடுறா, சிரிக்கிறா, வாய் பொழந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அவனை பார்த்து நீங்கள் என்ன செய்றீங்க இங்கேன்னு கேட்குறா. என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் நான் உங்களுக்காக தான் பூ பறிக்கேன், நீங்கள் வீடு திரும்புறதுக்கு இல்லைன்னு பூவை அவட கையில் ப்ளீஸ் வாங்கிக்கலுங்கன்னு கொடுத்துட்டா. கொடுத்து போட்டு அவன் ஒரு ஒரு இதுவும் இல்லான வில்லத்தனமும் இல்லான கேட்கவும் சிரிச்சுக்கிட்டு ஓடிட்டாங்க இருந்து கடகடன்னு ஓடிட்டா. அப்போ அங்கே போய்க்கல அந்த பட்லர் கேட்குறாங்க, பூ எதற்காக? அப்போ அவர் யாரோ ஒரு ஆள் கொடுத்தாங்கன்னு சொல்கிறார். அப்போ அவர் யார் அது என்று கேட்குறார். பட்லர் கேட்குறார், தாங்க அதை நான் பத்திரமா வச்சுக்கிறேன், நான் கொண்டு போகிறேன். அப்போ அவன் இல்லை இல்லை அது நானே வச்சுக்கிறேன்றார். அப்போ பட்லர் ஒரு மாதிரி போய்த்து தாங்க தாங்க பரவாயில்ல நான் வச்சுக்கிறேன்றார். அப்போ அவன் இது பெஸ்ட் டைம் ஆக தீ எனக்காக பூன்னு நினச்சி போட்டு இல்லை இல்லை பரவாயில்ல நானே வச்சுக்கிறேன், நீ ஒன்றும் செய்ய வேணாண்டும். பட்லருக்கு சரியான கோவம் வந்துட்டு என்ன ஒரு தாரார் இல்லைன்னு. அப்போ திடீர்னு அவன் கிளம்பிட்டான் போகிறேன்னு போட்டு. அப்போ அவன் போய்க்கலன்னு நினைக்கிறாங்க. அவள் பெஸ்ட் டைம் பிரதர்ன்னு கூப்பிட்டீங்கன்னு அப்படின்னு நினச்சிட்டு போகிறான் நம்ம ஹீரோயின். அப்போ இஞ்செல்லாம் கட் பண்ணால் சாப்பிட்ற இடத்த காட்டுறாங்க. அங்கே நம்மளோட எல்லா ஃபேமிலி எல்லாம் அமர்ந்துட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க அவங்களே. இந்த ஹீரோயின் ஒரு மாதிரி பார்த்துட்டு நம்ம ஏதாச்சும் பேசணும்னு. அப்போ திடீர்னு லுட்வியில் பார்க்குறாங்க. அவன் ஒரு மாதிரி பார்க்குறான் ஹீரோயினை பார்த்து இருந்தா என்னை சாப்பிட நான் உனைத்தாரேன், நீனே தின்னுடு, ஏங்க இல்லை பெரிய இறைச்சி இருக்கோமாண்டு கேட்குறாவோ. அப்போ வானாமா வானாடி விடுன்னு வாங்கிட்டாங்க. அவங்க ஹீரோயினுக்கு சரியான கோபம் வருது, என்ன இவ இப்படி பண்ணிட்டான்ட்டு. அப்போ அவ அப்பாக்காரன் கேட்குறான், நீ விளக்க காட்சி எப்படி பண்ணிக்க, அதான் பர்சன்டேஜ். அப்போ அவன் அப்பான்றான். அப்படியே ஹீரோயினும் பார்க்குறான் என்ன சொல்ல போகிறான்ட்டு, நல்லா பண்ண அப்படின்றா. அப்போ ஹீரோயினை பார்த்து கமலியா உனக்கு ஸ்கூல் இருக்கேனாண்டவும் அவள் வாயை பொழந்துட்டு ஒரு மாதிரி பார்க்குறா. ஸ்கூலா க்யூட்டாக பேச வச்சுட்டு இந்த வயசில் நான் ஸ்கூலுக்கு போகணுமான்னு யோசிச்சுட்டு சிரிக்கிறா. சரி சரி போகிறேன்டு. அப்போ அவன் நினச்சி பார்க்குறா, இந்த நாவலில் அவள் ஸ்கூலில் நிறைய விஷயம் நடந்துருக்கு போல், நம்ம ஸ்கூலுக்கு போத்தா வேணும் அப்படின்னு நினைக்கிறா. அப்போ டியூக் சொல்கிற தேநீருடன் சர்க்கரை நன்கு கரைகிறேன். அப்போ ஹீரோயின் சொல்கிறா, ஓ மூடு பனி பூக்கள் கொஞ்சம் இதாவிட்டு அப்படின்ட்டு. அப்போ அவன் சொல்கிறான், உனக்கு அவங்க என்ன பேசுகிறாங்கண்டே புரியலை, சும்மா கதைக்கிறானா வாயை விட்றான்றான். அப்போ அவள் நான் பார்த்துக்கிறேன் விடுன்றா. அப்போ அவன் சொல்கிறான், உனக்கு ஒன்றும் புரியாது என்னாண்டு கத்துறாங்க. அப்போ அவ என்ன சொன்னாங்க அப்போது யான்னு ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கியா. அப்போ ரவி அவ பார்த்து பெருமையடைகிறாங்க. அப்போ ஸ்மெல்லாக சிரிச்சு போடு, நான் எங்க இப்போ ஓ பார்த்து பெருமைப்படுறேங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியே கட் பண்ண அங்கே டியூக்ரோ ஆஃபீஸை காட்டுறாங்க. அப்போ லுட்வில் சொல்லிட்டு இருக்காங்க, இனிப்பு கடைக்கிற லிஸ்ட்டெல்லாம் நான் எடுத்து வச்சேன், இந்த அப்படி பாருங்க அப்படின்றாங்க. அதில் ஒன்று போட்டு கிடக்கு, அந்த குழந்தைக்கு எப்படி பிடிச்சாயிண்டு அதை எப்படி உங்களுக்கு தெரியுங்கன்னு பார்க்குறான் அவன் லுட்வில். கமலியோட உணவில் லான்னாக்கள்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும், டியூக் என்ன சொல்கிறேன்னு முழிக்கிறாங்க. அப்போ அவன் டியூக்கை பார்த்து அவ இவ்வளோ நேரம் அப்போ கமலியா பற்றி தான் பேசிகிட்டு இருந்திருக்காங்க அவங்களாம். அப்போ லுட்வில் சொல்கிறான், என்னைய மன்னிச்சிருங்க அதை பற்றி கெடுத்துக்கிட்டு. டியூக் இருந்தாலும் சொல்கிறேன்னு விடு, அவங்களாம் ஒரு இடத்த க நாடு திரத்தியாச்சு அப்படின்றார் டியூக். அப்போ லுட்வில் பக்கத்தில் இருந்து எதையும் எடுத்து காட்டுறாங்க, இது டிவைன் பீஸ்ட்டுன்னு எதையும் எடுத்து காட்டுறாங்க. அப்படியே கட் பண்ண மூணு டிவைன் பீஸ்ட்டு மூணு டச்சிங் இருக்குன்றாங்க. அதில் பெஸ்ட் இருக்கிற ஒன்று ஒயிட் டைகர் டுவல், இது டிவைன், இன்னொன்று டார்க் வோல்ஃப் செப்ரா டுவல் இன்னொன்று இருந்துச்சு. அடுத்தது அடுத்ததாக பார்க்க போகிறது ரெட் ஈகிள் ஜவான் டுவல் செப்ரல் டுவல். அதில் வந்து பெரிய மிருகம் ஒன்று வச்சுருந்தாங்க. டியூக் மெஜஸ்டிக்கு பாய்சன் கொடுத்து கொண்டாங்கண்டு அவன் நினைக்கிறான். மூணு ரெண்டு குடும்பத்துக்கிட்டேயும் தெய்வீக மிருகம் இருக்கு, நம்மட்டான் இல்லை. எப்படின்றாலும் நம்ம அவள் வச்சு பெருமை காட்டிட்டு இருக்கான், அந்த தெய்வீக மிருகத்தை நம்மளையும் எடுத்து பெருமை காட்டணும், அப்படி இது நம்மளால் முடியுங்க அப்படின்ட்டு அவர் கத்துற கத்திப்புடு சொல்லிப்புடு, இது எப்படின்னாலும் நீ தான் தேடணும் லுட்வில், உன்னையெல்லாம் ஒப்படைக்கிறேன், உன்னால் முடியும் லுட்வில். அப்போ லுட்வில் எஸ்ன்றான். அப்போ கட் பண்ண அங்கே யாரோ வாரமே கிடக்கு. ஏன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் தான். வயிறு சரியில்லாத போல இருக்கே நம்ம யோசிச்சுட்டு வரைக்கும் அங்கே ஒரு கோஸ்ட் பட்லர் வந்துட்டார் நம்ம ஆள். அப்போ பட்லர் கோஸ்ட் வாங்க வாங்க அவரை வந்து பாருங்க. அப்போ அவ என்னால் நான் இப்போ வரல போவாங்களே, எனக்கு ரொம்ப வயிற்று வலியாக கிடக்கு, இவன் பேரை வந்து கடுப்பேற்றுறான் பட்லர்ன்ட்டு. என்ன வேணும் உங்களுக்கு சொல்கிற புரியுது இல்லையான்னு ஒரு மாதிரி கேட்கவும் மிரட்டுறமே பட்லர் பயந்துட்டார். அப்போ கமலியாகிற அவரும் ஒரு கோஸ்ட் தானேண்டவும் அவர் ஆமாண்டு சிலவங்க ஒரு மாதிரி பாவமாக மூஞ்சி வச்சார். அப்போ அவ ஒரு மாதிரி சரி பாய் பாய் போகிறோம் சந்திப்போன்னுட்டு போகிறா. அப்போ அங்கே அவங்களோட பேலஸை தான் காட்டுறாங்க. அங்கே நம்ம ஹீரோயின் போய்க்கல பட்லர் குறுக்கெல்லாம் வந்துட்டு கோஸ்ட் வாங்க வாங்க அவரை கொண்டு போய் மீட் பண்ணுங்க, தூங்கிக்கலையும் போய் எழுப்பி சொல்கிறார் கோஸ்ட் பட்லர், அவரை கொஞ்சம் மீட் பண்ணுங்க ப்ளீஸ். கமலியா எங்கே போனாலும் பின்னாலே வந்து வந்து ப்ளீஸ் ப்ளீஸ் அவரை வந்து மீட் பண்ணுங்க, அவரை உங்களை பார்க்கணுன்றார், எப்படின்னாலும் அவரை மீட் பண்ணுங்கண்டு. அவக்கு அவ கேட்டு கேட்டு கோவம் பரு அவரை பார்த்து கீசி கத்திவிட்டா. சரி வாரேன் எங்கே இருக்கார் அவர்ண்டு. அப்போ அவர் மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுட்டு நாங்கள் எங்கே இருக்காரு சொல்கிறேன், நீங்கள் வர்றீங்களான்னு கேட்கவும் சரி சரி வந்தால் எனக்கும் ஏதாச்சும் ஒரு ஐடியா கிடச்சிக்கிட்டு சரி வாரேன்டா. அப்போ எங்கே இருக்காருன்னு கேட்கவும் அவ எங்கே எங்கள் இடத்த சொல்லுண்டவும் ப்ளீஸ் வாங்க நாங்கள் உன்னைய அங்கே கூட்டிகிட்டு போகிறேன் வாங்கன்னு சொல்லவும் நம்ம ஹீரோயின் போகிறப்ப அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோயின் ட்ரெஸ்ஸை எல்லாம் போட்டுட்டு கிளம்பிட்டு போகிறா.
அப்போ போய்க்குள்ள யோசிக்கிற ஏதாச்சும் கிடைக்குமா. நாங்கள் ஒரு இடத்த பார்க்குற பார்த்தா அங்கே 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 ஃபுல்லாக கோஸ்ட்டாக கிடக்கு கல்லறையில். அதை பார்த்தோன்னே இது உங்களுக்கெல்லாம் வெளியே வரலவாண்டு கேட்கும் இல்லைன்றார். அப்போ வாங்க இந்த பக்கம் கொண்டு கூப்பிடவும் சரி வாரேன்னுட்டு போகிற. அங்கே ஒரு கல்லறை ஒன்று விலங்கு பார்க்குறா. ஒளி அடிச்சு மூஞ்சிக்கு மேலே பார்க்கவும் ஒளி அடிச்சு அவங்க அவ்வளோ இதாக வெயிலாக கிடக்கு. அப்போ அவன் வாங்க அந்த பக்கம் கொண்டு கூப்பிட்றாரு. பட் நம்ம ஹீரோயின் அப்போ நம்ம ஹீரோயின் கேட்குறா என்ன அவ சின்ன பிள்ளையாண்டு. அப்போ அவ அங்கே பாருங்கன்னு சொல்கிறா. அப்போ அதில் போட்டு கிடக்கு முப்பத்தொம்பதாவது ஹெட் அவர் ஹாங் இந்த இடத்துக்குண்டு. அப்போ அவள் பார்க்குற முப்பத்தொம்போதாவது ஹெட்டாண்டு. அப்போ அவன் கேட்குறான் உன்னையால் என்னைய பார்க்க முடியுமா அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஹீரோயின் சொல்கிறா உங்களை என்னால் கேட்கவும் முடியுங்கண்டு. அப்போ நான் உன்னைய வச்சு என் ஆசை ஒன்றை நிறைவேற்றணுன்றா. அப்போ ஹீரோயின் சொல்கிறா அதுக்கு முன்னால் நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், அது மறுபிறவியாண்டு கேட்குறா. அப்போ அவள் பார்க்குற அவனை பார்த்தா மொட்டையாக இருக்கு. அதோட எபிசோட் முடியுது கைஸ். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கலுங்க நண்பா, கதை கொஞ்சம் முக்கியமானது இதெல்லாம். இதெல்லாம் அந்த ராயல் சீல், அந்த அவங்களோட பீஸ்ட்டு, அது இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமானது, அதை கொஞ்சம் பார்த்துக்கலுங்க நண்பா. என்னன்ட்டா டெய்லி வீடியோ ரெண்டு ரெண்டு எபிசோட் அப்லோட் பண்ண ஏழுன்னு தான் பார்ப்போம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி எபிசோட் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லா இருக்கும் கைஸ். ஒரு கமெண்ட், ஒரு லைக், ஒரு ஷேர் ஒன்று பண்ணினீங்கன்னா மறாங்கால வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். அப்புறம் நிறைய வியூஸ் போகும். அப்புறம் டெய்லி வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஆர்வமாக இருக்குங்க நண்பா. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா.